மேட்டூர் அணையில் இருந்து கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. எனினும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கிளை வாய்க்கால்களில் காவிரி நீர் வராமல் சாகுபடி செய்ய வழியில்லாமல் போனது. இதனால் 5,000 ஏக்கர் நிலம் வறண்டது. விவசாயிகள் ஒருபோக சாகுபடி செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டனர். இப்பகுதி விவசாயிகள் வெண்டையம்பட்டு கிளை வாய்க்காலில் விவசாயத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக சாலையில் சமைத்து எதிர்ப்பை பதிவு செய்தனர். பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்தனர். இதையடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
வாழவந்தான் கோட்டையிலேருந்து தண்ணி திறந்து 45 நாள் ஆகுது. இதுவரையும் ஒரு முறை தண்ணி வந்துச்சு, மறுமுறை தண்ணி வரல. போதுமான தண்ணி இதுவரையும் கொண்டு வருவதற்கான அதிகாரிகள் எந்த ஏற்பாடும் பண்ணலை. தொடர்ச்சியாக நாங்கள் போராடி ஒவ்வொரு ஆண்டும் போராடி போராடி தான் தண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஆண்டு பருவமழையும் பெய்த்து விட்டது. போன ஆண்டும் தொடர்ச்சியாக இந்த பருவமழையும் இல்லை, தண்ணி இல்லை. அதனால் உடனடியாக இந்த உய்யக்கொண்டான் பாசன விவசாயிகளுக்கு தண்ணீர் விட கோரி காலையிலேருந்து காத்திருப்பு போராட்டத்தை இந்த உய்யக்கொண்டான் வாய்க்காலில் உட்காந்து போராடிட்டு இருக்கோம். அதெல்லாம் உடனடியாக தண்ணீர் வழங்கணும். இது தொடர்ச்சியாக இந்த விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அளவு தான் இன்றைக்கி தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இருக்குது. பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கால் தண்ணீர் விடவில்லை. அதனால் இந்த முறையாவது எங்களுக்கு தண்ணீர் கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கோம். அதே போல் கல்லணை அருகில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தான் கல்லணை இங்கேருந்து இந்த பாசன வாய்க்கால் இருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர் விடுவதற்கான அதை கொண்டு வரதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. புதிய பாசன திட்டத்தை உருவாக்குறதா சொல்லி சொன்னாங்க. அதை வந்து பார்வையிட்டாங்க, செஞ்சாங்க. இந்த புதிய பாசன திட்டம் இதுவரை உருவாக்கப்படவில்லை. உடனடியாக புதிய பாசன திட்டத்தை உருவாக்கணும். உய்யக்கொண்டான் பாசன விவசாயிகளுக்கு நடப்பு ஆண்டிற்கு போதுமான தண்ணீர் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த போராட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளும்.